Tamil நேயர்களுக்கு வணக்கம். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி ஆனதை தொடர்ந்து வீதியிலிருந்து நீக்கப்பட்ட போலீஸ் சோதனை சாவடி தாய்க்கும் மகளுக்கும் நேர்ந்த கதி. யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டி பகுதியில் உள்ள வீதி ஒன்றில் தாயும் மகளும் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த வேளை அவர்களை இழுத்து வீழ்த்தி அவர்களிடமிருந்த கையடக்க தொலைபேசி மற்றும் பணத்தினை கொள்ளையடித்து சென்ற சம்பவம் தொடர்பில் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், இந்த பகுதியில் தொடர்ச்சியாக அண்மை காலமாக திருட்டு சம்பவங்கள் இடம்பெற்று வருவதாகவும் மர்ம நபர்கள் சேர்ந்து வீதியில் பயணிப்பவர்களை அச்சுறுத்தி அவர்களிடமிருந்து கொள்ளை அடிப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்றைய தினம் மாலை நேரம் இடம்பெற்றுள்ளதை அடுத்து மோட்டார் சைக்கிளில் தாயும் மகளும் அவ்வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த வேளை இந்த சம்பவத்திற்கு முகம் கொடுத்துள்ளனர். இன்னும் இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி ஆனதை தொடர்ந்து அங்கிருந்த போலீஸ் சோதனை சாவடி அகற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்னும் இவ்வாறு போலீஸ் சோதனை சாவடி அங்கிருந்ததன் காரணமாக இவ்வாறான அச்சம் அடையக்கூடிய சம்பவங்கள் குறைவடைந்துள்ளதை அடுத்து மேலும் அங்கு பாதுகாப்பு இல்லை என்பதை கருத்தில் கொண்டு கொள்ளையர்கள் அங்கு கொள்ளையடிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அல்லைப்பட்டி சோதனை சாவடி நீக்கப்பட்டதன் காரணமாக அங்கு வீதியில் செல்கின்ற பெண்களை அதிகமாக அச்சுறுத்தி அவர்களிடம் இருக்கின்ற தங்க நகைகளை கொள்ளையடிப்பதாகவும் தெரியப்படுத்தியதை அடுத்து ஏனையன் வீதி எழுத்து மட்டுவாழ் ஆனையிறவு சோதனை சாவடிகளும் நீக்கப்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாகவே இவ்வாறு அச்சமடையக்கூடிய சம்பவங்கள் அதிகமாக வீதியில் இடம்பெறுவதாகவும் இவ்வாறான சம்பவத்தில் தான் தாயும் மகளும் நேற்று மாலை நேரம் அந்த வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த வேளை இவ்வாறான ஒரு சம்பவத்திற்கு முகம் கொடுத்துள்ளதாகவும் சம்பவம் தொடர்பில் போலீசார் தீவிரமாக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். தொடர்ச்சியாக அண்மை காலமாக இவ்வாறான திருட்டு சம்பவங்கள் இடம்பெறுகின்றது அடிப்படையில் குறிப்பாக பெண்களை குறிவைத்து அவர்களை மிரட்டி அவர்களிடமிருந்து தங்க நகைகள் பணங்களை கொள்ளையடிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்ற சம்பவத்துடன் தொடர்புடைய 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் மற்றும் ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேல் மாகாண தெற்கு பிராந்திய போலீஸ் குற்ற தடுப்பு பிரிவினர் இந்த விடயம் தொடர்பில் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் இருவரும் கொஸ்கம மற்றும் வாத்துவ பகுதியில் உள்ள மசாஜ் நிலையங்களுக்கு அத்துமீறி நுழைந்து அங்கு பணிபுரிந்து கொண்டிருந்த பெண்களிடம் கூரிய ஆயுதங்களை காண்பித்து மிரட்டி அவர்களிடமிருந்த பணம் மற்றும் அங்கிருந்த பொருட்களையும் கொள்ளையடித்து சென்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட பெண்கள் உடனடியாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாட்டினை மேற்கொண்டதை அடுத்து இது தொடர்பில் விசாரணைகள் மேற்கொண்டுள்ள போது சந்தேகத்திற்கிடமாக 2 நபர்களை கைது செய்து அவர்களிடம் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு குறித்த சந்தேக நபர்களிடமிருந்து திருடப்பட்ட மோட்டார் சைக்கிள் ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாகவும் குறித்த மோட்டார் சைக்கிளை சேதவத்தை பிரதேசத்தில் வைத்து திருடியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்ற நிலையில் அவர்களை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆகவே தொடர்ச்சியாக இவ்வாறு வீதியில் செல்பவர்களை அச்சுறுத்தி அவர்களிடம் இருக்கின்ற இவ்வாறான தங்க நகை பணங்களை திருடுகின்ற சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெறுவதன் காரணமாக வீதியில் பயணிப்பவர்கள் பாதுகாப்பான முறையில் பயணிக்க வேண்டும் என்று பலரும் தெரிவித்து வருகின்றார்கள். இந்த விடயம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு www.tamil24 தர 7.com எனும் இணையதளத்தின் ஊடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.